இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இன்றைய நாளில் ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கண்காணிக்கும் ஆவிகள், மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ், கண்காணிப்பு செய்யும் ஆவிகள். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும்படியாக, நம்மை வழிநடத்தும்படியாக தன்னுடைய தூதர்களை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அவர்கள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார்கள். அதே சமயத்திலே பிசாசு தன்னுடைய வேலையாட்களை அனுப்பியிருக்கிறார். எதற்கு? நம்மை கண்காணிப்பு செய்வதற்கு, எங்களை மானிட்டர் பண்ணுவதற்கு. அதைத்தான் நாங்கள் மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ் என்று சொல்லுகிறோம். ஏன் மானிட்டரிங் ஸ்பிரிட் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள், ஓ அல்லது பதிவு செய்கிறார்கள். ஆண்டவர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பதிவு செய்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நிற்கும் போது நாங்கள் செல்ல செய்த எல்லா காரியத்தையும் நம் கண் முன்னாக கொண்டு வர அல்லது நமக்கு போட்டு காட்ட ஆண்டவரால் முடியும். ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இது கிறிஸ்தவராகிய நமக்கு நாங்கள் எப்போதும் நினைவிலே வைத்துக்கொள்ள வேண்டிய காரியமாயிருக்கிறது. அப்படி நினைவில் இருந்தால் நாங்கள் எப்போதும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். ஆக்கள் இருந்தாலும் இருக்காவிட்டாலும், யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். பார்க்கிறார் என்பதை விட அவர் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும், நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு காரியங்களையும், நாங்கள் செய்கிற ஒவ்வொரு விடயங்களையும் ஆண்டவர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த நினைவு நமக்கு எப்போதும் இருந்தால் நாங்கள் எல்லா காரியத்திலும் அவதானமாக இருப்போம். கர்த்தருக்கு பிரியமாக வாழ எப்போதும் நாங்கள் முயற்சி செய்வோம். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். அதே சமயத்திலே பிசாசு இப்படிப்பட்ட ஆவிகளை அனுப்பியிருக்கிறார். வேதத்தில் எடுத்து பார்த்தால் ஜோஷுவா எரிகோ பட்டணத்தை பிடிப்பதற்கு முன்பாக அங்கே உளவுக்காரர்களை அனுப்புகிறார். அந்த உளவுக்காரர்கள் அந்த தேசத்தை சுற்றி பார்த்து ஜோஷுவாவுக்கு போய் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். எதற்கு சமர்ப்பிக்க வேண்டும்? எப்படியாக அந்த பட்டணத்தை பிடிக்க முடியும், எப்படியாக அந்த பட்டணம் இருக்கிறது, எந்தெந்த இடத்துல அங்கு அவர்கள் வீக்கா இருக்கிறார்கள், எந்தெந்த இடத்துல அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறார்கள் என்று காரியங்களை அறிவதற்கு உளவுக்காரர்களை அனுப்பினார். அவர்கள் போய் ஜோஷுவாவிடத்தில் சொல்ல வேண்டும். அதே போலத்தான் பிசாசு தனக்கு கீழாக இருக்கிறவர்களை நம்மை கண்காணிப்பதற்கு அவன் அனுப்பியிருக்கிறான். எதற்கு தெரியுமா? நம்ம எந்த காரியத்திலே விழுத்தலாம், நம்ம எந்த காரியத்தை செய்தால் தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கலாம், எந்த காரியத்தை செய்தால் விசுவாசத்திலிருந்து நம்மை விழப்பண்ணலாம், எங்கே அடித்தால் எங்கே விழுவார்கள், இப்படியான காரியங்களை அவர்கள் அறிந்து தங்களுக்கு மேலே இருக்கிற பதவியில் இருக்க அந்த பிசாசுகளுக்கு போய் சொல்ல வேண்டும். ஆண்டவர் எப்படியாக தன்னுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பி வைத்திருக்காரோ அதே போல பிசாசும் வைத்திருக்கிறான். அங்கே அநேக தரங்கள் இருக்கிறது, அநேக வரிசைகள் இருக்கிறது, அநேக ரேங்க்ஸ் இருக்கிறது. அப்ப இந்த பிசாசுகள், இந்த மானிட்டரிங் ஸ்பிரிட் இப்படியாக நம்மை உளவு பார்த்து அங்கே மேலே இருக்கிறவர்களுக்கு போய் சொல்ல வேண்டும். அதற்கு பின்பாக அவர்கள் அங்கே ஒரு திட்டம் தீட்டி எப்படியாக நம்மை விழுத்த முடியும், எப்படியாக நம்மை பாவத்திலே விழுத்த முடியும், எந்த காரியத்தை செய்தால் இவர்கள் விழுந்து போவார்கள், அங்கே நடக்கிறது பிரியமானவர்களே, ஆலோசனை நடக்கிறது. ஆகையால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு சிம்பிள் உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சொப்பனங்களும் தரிசனங்களும் ஆவியுடைய பாஷையா இருக்கிறது. Dreams and visions are the language of spirit. எப்படியாக நான் இப்போ உங்கள் தமிழ்ல தமிழ் தெரிந்தவர்களோடு எப்படியாக நான் தமிழிலே பேசி காரியங்களை புரிய புரிய வைக்க முயற்சி செய்கிறேனோ அதே போல தேவன் ஆவியா இருக்கிறார். எங்களுடைய ரூ ஐடென்டிட்டி is spirit. நாங்கள் ஆவிகளா இருக்கிறோம், சரீரத்திலே இருக்கிற ஆவிகளா இருக்கிறோம். நமக்கு ஒரு ஆத்துமா உண்டு. அப்படியாக ஆண்டவர் காரியங்களை நம்முடைய ஆவிக்கு காரியங்களை பேச வேண்டும் என்று சொன்னால் தரிசனங்கள் சொப்பனங்கள் மூலமாக பேசுவார். ஒரு பாஷை புரியாத இடத்தில் நாம் போனின்று என்னை ஏதாவது தேவை நான் விளங்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சைகை மூலமாகத்தான் பேச வேண்டும். உதாரணமாக சைனாக்கு போகிறேன், அங்கே இருக்கிறவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு அவங்களோட பாஷை புரியாது. அப்ப அவங்க இடத்துல ஒரு காரியத்தை நான் செய்ய வேண்டும், அவசரமாக எனக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் குறைந்தபட்சம் சைகை மொழிகளை பாவிப்பேன். பாவித்து என்னுடைய காரியங்களை நான் செய்ய வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அதே போல ஆவிக்குரிய மொழியாக சொப்பனங்களும் தரிசனங்களும் இருக்கிறது. உங்களுடைய கனவிலே, உங்களுடைய சொப்பனத்திலே நீங்கள் எப்போதும் உங்களுக்கு ஒரு பிரைவசி இல்லாத மாதிரி நீங்கள் காணுகிறீர்களா? உதாரணமாக நீங்கள் வாஷ்ரூமுக்கு போக வேண்டும், டாய்லெட்டுக்கு போக வேண்டும். நீங்க போக டாய்லெட்டுக்கு போக வேண்டும், அது தனியாக போகிற இடம். அப்படி போகும் போதும் உங்களை சுற்றிலும் ஆட்கள் இருப்பது போல அல்லது உங்களுக்கு அந்த பிரைவசி இல்லாதது போல நீங்கள் பார்க்கிறீர்களா கனவுகளில்? அப்படியானால் உங்களிடத்தில் அந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ் இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். எல்லாவற்றாலும் உங்கள் கனவுகளில் பிரைவசியாக இருக்க வேண்டிய இடத்திலே உங்களால் இருக்க முடியவில்லை. சுற்றிலும் ஆட்கள் எப்போதும் இருப்பது போல, எப்போதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது போல, நீங்கள் தனிமையாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாதபடி ஆட்கள் இருப்பது போல நீங்கள் உங்கள் கனவுகளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆவியானவர் ஆவி உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்று சொன்னால், மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ், கண்காணிப்பு ஆவிகள் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களை ஒருவரும் கண்காணிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் அற்றவர்கள். யாரை அவன் கண்காணிப்பான்? அவனுக்கு தெரியும், கொஞ்சம் தெரியும் இவர்களை கொண்டு செய்ய போகிற காரியம். ஆண்டவர் எப்படியாக இவர்களை பயன்படுத்த போகிறார், என்ன காரியத்தை இவர்கள் மூலமாக செய்ய போகிறார். அதற்கு முன்பாக நான் அவர்களை அந்த பாதையிலிருந்து விலக வைக்க வேண்டும். அதற்காக பிசாசு இந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸை அனுப்பியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கவனை பார்க்கலாம், எங்களுக்குள் இருக்கிறவன் பெரியவர். உபவாசம், ஜெபம், எப்போதும் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் இருக்கும்போது, நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் போது எப்படிப்பட்ட ஆவிகளையும் மேற்கொள்ள ஆண்டவர் ஏற்கனவே எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். அந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸுடைய கண்கள் எல்லாம் குருடாகட்டும். அவர்களுக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷன் வரத்தக்கதாக ஆண்டவர் இந்த நாளிலே காரியத்தை செய்வாராக. நம்மை ஆவியானவர் வழி நடத்துவாராக. இப்படியாக எல்லா மானிட்டரிங் ஸ்பிரிட்டும் இயேசுவின் நாமத்திலே சிதறடிக்கப்படுவதாக. அப்படியாக ஒரு மானிட்டரிங் ஸ்பிரிட்டும் எங்களை மானிட்டர் பண்ணாதபடி, எந்த கண்காணிக்கிற ஆவிகளும் நம்மை கண்காணிக்காதபடி அவருடைய அந்த சிறகுகளின் மறைவிலே ஆண்டவர் நம்மை வைத்து பாதுகாத்துக் கொள்வாராக. அப்படியாக உங்களுடைய கனவுல இப்படியான காரியங்களை பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் இப்படியாக நீங்கள் ஜெபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவருடைய அவங்களுடைய லைஃப் வந்து எக்ஸ்போஸ் அல்ல. We have to declare that my life is not exposed, it's hidden in Christ Jesus. அவருடைய சிறகுகளின் மறைவிலே ஆண்டவர் நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். யாரும் நம்மை கண்காணிக்க முடியாது. யாரும் நம்மை எந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்டும் நம்மை தொல்லை செய்ய முடியாது. இப்படியாக நாங்கள் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்டை எங்களுடைய சமூகத்திலிருந்து துரத்திவிட வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.